இன்றைக்கி நாம் பார்க்குறது புழுங்கல் அரிசி கொழக்கட்டை. ரொம்ப அற்புதமான ருசி. இது வந்து ஆதி காலத்து கொழக்கட்டை. இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாயந்தரம் எடுத்துக்கலாம், இல்லை டின்னராக, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக, எதுக்கு வேணாலும் ஆப்டாக இருக்கும். நம்ம ஊற வைக்கணும் அரிசியை, அதுக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர்டாக யோசனையாக இருந்தோன்னா சரி. மற்றபடி ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த புழுங்கல் அரிசி கொழக்கட்டை மூணு வயசு குழந்தையிலேருந்து எண்பது வயதானவங்க வரையிலும் இது வயத்துக்கு நன்மையை செய்யக்கூடியது. வாங்க பார்க்கலாம்.
கால் படின்னு சொல்லக்கூடிய இந்த படி கணக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு இட்லி புழுங்கல் அரிசி. இதை நல்லா கழுவி களைஞ்சிட்டு குறைஞ்சபட்சம் நாலு மணி நேரம், அதிகபட்சம் ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஊறின தண்ணியே நீங்கள் அளவுகளாக எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் நைஸ் குருணையாக அரைச்சி ஊற்றிட்டோம். இதில் அரை பங்கு தண்ணி இழுத்துருக்கு. திரும்ப நம்ம அந்த தண்ணியை ஒரு பங்கு ஊற்றிக்கிறோம். ஒன்றரை பங்கு தண்ணி கணக்கு. ஊற வச்ச தண்ணியில் தான் ப்ரோபயாட்டிக் ஆகிருக்கும். அதனால் அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ நைஸ் உப்பு போட்டுக்கிறோம். தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். பாசிப்பருப்பு ஒரு மணி நேரமாக ஊற வச்சதை போடுறேன். இது ஒரு ருசியை தரும். ஊற வைக்க மறந்துட்டாலும் பரவாயில்ல, தேவையில்ல. பெருங்காயப்பொடி. இப்போ சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன். கடுகு உளுந்து தாளித்து வருது. வரமிளகா பொடி பொடியாக கிள்ளினது, மிளகு பத்து மிளகு இடித்தது, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. அதாவது வரமிளகாயும் பச்சை மிளகாயும் கலந்து போடுறது. நல்லா ஃப்ரை பண்ணிடணும் முருகலாக. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த மாவு கலவையை உள்ளே விடுறோம். ஒரு பதினஞ்சு சதவீத ஃப்ளேமில் இப்படி தொலாவி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா முதல்ல கட்டி முட்டியாக வரும். அப்புறம் அப்படியே தானாகவே அது சரியாயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தோன்னே கொஞ்சம் வேக விடுறது, அப்புறம் திருப்பி கொடுக்கறது. அதா அதாவது கிளறிக்கிட்டே இருக்க வேண்டாம். அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு அடி பிடிக்காது. நீங்கள் இட்லி, அந்த இட்லி கொப்பரை கூட வச்சுக்கலாம். இண்டோலியமாக இருந்தால் நல்லாயிருக்கும், இரும்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் கிளற. பாருங்கள், இப்படி விட்டு விட்டு கிளறும்போது ஒரு முப்பது சதவீதம் வெந்து வந்துடும் இந்த சிஸ்டத்தில். தொட்டு பார்க்குறோம், மாவு ஒட்டுது. ஒரு மூணு நிமிஷம் கழித்து திரும்ப தொட்டு பார்க்குறோம், மாவு ஒட்டலை. இது பதம். இப்போ இதில் இதை எடுத்து இன்னொரு த இன்னொரு ஒரு தட்டில் ஆற விட்டுறோம். மல்லித்தழை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறோம். தேங்காய் எண்ணெய் விடலைன்னாலும் பரவாயில்ல.
நல்லா அதை கைகளால் ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சு கொடுத்து அதை சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருட்டிக்கிறோம். உருட்டி இட்லி தட்டு இருந்ததுன்னா தண்ணியை தொட்டுக்கிட்டு உருட்டிக்கிறோம். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி அதில் உருண்டைகளை அடுக்கிடலாம். கீழ் தட்டில் கம்மியாக வைக்கணும், ஏன்னா அந்த மேல் தட்டை வைக்கும்போது முட்டும் இல்லையா, அதனால் மேல் தட்டில் ஓரளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நிறையா செஞ்சால் ரெண்டு ஈடை எடுத்துக்கோங்க. இதை இட்லி கொப்பரையில் நம்ம அவிச்சு எடுக்கிறது பதினஞ்சு நிமிஷம். நீங்கள் அதை தொட்டெல்லாம் ஒன்றுமே கூட பார்க்க தேவையில்ல. பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் கிளாக்கை மட்டும் பார்த்துக்குங்க. அதை எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறோம். இதுக்கு பொடி தான் இட்லி பொடி அட்டகாசமாக இருக்கும். நம்ம இப்போ கால் படி அரிசி போட்டோமா, இதை வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்டா நாலு பேர் சாப்பிட்லாம், டிஃபனாக சாப்பிட்டா ரெண்டு பேர் சாப்பிட்லாம். கால் படி அரிசிக்கு நல்ல உதிர் உதிராக அருமையாக இருக்கும் பாருங்கள். உடச்சி காமிக்கிறேன். ரொம்ப சிறு பிள்ளையிலேருந்து ஒரு ரெண்டரை வயசு குழந்தையிலேருந்து எண்பது வயது முதியவர்கள் வரையிலும் இது ரொம்ப வயிற்றுக்கு ரொம்ப ஆப்டான கொழக்கட்டை. வாழ்வோம் என்றும் நலமுடன்.